தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். இன்று காணும் எகிப்தியனை இனிமேல் காண மாட்டோம். இன்று காணும் எகிப்தியனை இனிமேல் காண மாட்டோம். நமக்காயுத்தம் செய்வார் இயேசு, நமக்காயுத்தம் செய்வார். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். இன்றைய வசனம் யாத்திராகமம் பதினாறு பதிமூன்று. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.